முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இரவோடு இரவாக ஃபோன் செய்து ரகசியமாக பேரம் பேசிய பாஜகவினர். தற்பொழுது என்ன பிரச்சனையை போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்சபா சபாநாயகர் பதவிக்கு தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு நெருங்கி வரும் நிலையில் தான் சபாநாயகர் பதவிக்கு போட்டியிடுவதாக இந்திய கூட்டணியும் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்திய கூட்டணியும் அறிவிச்சிருக்காங்க. பட் இருந்தாலுமே இவங்க இரண்டு பேருக்கு இடையே வந்து மிகப்பெரிய ஒரு வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு பயங்கரமாக போயிட்டு இருப்பதனால யாருக்கு இந்த பதவி போகும் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டிகள் நிலவி வருகிறது. இதனை அடிப்படையாக கொண்டு தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய அதர் கட்சியினர் தலைவர்களும் பாஜகவினர் ஃபோன் போட்டு ரகசியமாக பேசியதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஏன்னா இப்போது சபாநாயகர் பதவிக்கு தற்பொழுது 3 எம்பியாக இருந்து பாஜகவிலிருந்து ஓம் பிர்லாவும், கேரளாவிலிருந்து நீண்ட காலம் லோக்சபா எம்பியாக இருந்த கே சுரேஷ் என்பவரும் வேட்புமனு தாக்கல் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்திய கூட்டணியில் வந்து சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாரின் ஆதரவை சபாநாயகர் எடுத்ததில் பெற முயன்று வருகின்றனர். இரண்டு பேருமே சபாநாயகர் பதவிக்கு வந்து தங்களின் இன்சூரன்ஸை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருடைய சம்மதங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது, இவங்க எப்போ எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த விஷயங்கள் வந்து மாறும். ஒருவேளை வந்து இவர்கள் வந்து காலை வாரினாங்கன்னா கண்டிப்பாக சபாநாயகர் பதவிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் தற்பொழுது முதல் ஸ்டாலின் அவர்களுக்கு ரகசியமாக ஃபோன் செஞ்சு பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த சபாநாயகர் பதவிக்கு லோக்சபா சபாநாயகர் பதவிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யார் அடுத்து சபாநாயகராக இருக்க போகிறாங்க, இந்திய கூட்டணி தரப்பில் இருந்தால் இல்லை வந்து இது பாஜக தரப்பில் இருந்தால் இருக்க போகிறாங்களா என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. இது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ எந்த அளவுக்கு முடிவு எடுக்க போகிறாங்க, அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் எந்த மாதிரியான விஷயத்தை வந்து அவரிடம் வந்து கூறியிருப்பதாக, ஸோ அவர் மட்டும் இல்லாமல் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய வேறு கட்சியினரும் அவரோட தலைவர்களிடம் வந்து பாஜகவினர் வந்து பேசியிருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தில் கூடிய விரைவில் ஒரு முடிவு கிடைக்க போகுது. ஏன்னா வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு வந்து கூடிய விரைவில் நெருங்க போகிறது. யார் வந்து யாருக்கு சாதகமாக பண்ண போகிறாங்க, யார் வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க, எந்த அளவுக்கு போக போகுது, யாருக்கு பக்கம் வந்து நிற்க போகிறாங்க, பாஜக தரப்பிலிருந்து வர போகிறாங்களா இல்லை வந்து இந்திய கூட்டணி தரப்பிலிருந்து வந்து சபாநாயகர் ஆக போகிறாங்களா என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது மக்களே. தற்பொழுது இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? யார் அடுத்து சபாநாயகராக ஆக போகிறாங்க, எந்த கட்சியிலிருந்து வர போகிறாங்க, பாஜகவிலிருந்து வர போகிறாங்களா இல்லை இந்திய கூட்டணியிலிருந்து வர போகிறாங்களா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.